ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று அமாவாசை வருது. அந்த நாளில் சூரிய கிரகணம் ஏற்பட போகுது. சனி பயிற்சி இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்பவே அற்புதமான அந்த ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான வழிபாடுகள் நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் பார்த்திங்கன்னா இந்த சனிக்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. இது வந்து ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆர்டிக் இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தியாவில் வந்து தெரியாது அப்படின்னு சொன்னாலும் இந்திய நேரப்படி பார்த்திங்கன்னா பகல் இரண்டு இருபதுக்கு துவங்குது. மாலை நான்கு பதினேழுக்கு உச்சம் அடைஞ்சு மாலை ஆறு பதிமூணுக்கு இந்த கிரகணம் முடியுது. இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாதுன்னு சொல்லப்பட்டாலும் ஆன்மீக ரீதியாக கிரகணம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நிகழ்வு தான். இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும், தவிர்க்கணும். அது என்னென்னங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். சூரிய கிரகணத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் முதல்ல பார்த்துடுவோம். கிரகணத்தை நேராக பார்க்கறது ரொம்ப ஆபத்தானது. அதனால கண்ணாடி, தொலைநோக்கி இதன் மூலமாக பார்க்கலாம். தியானம் செய்யறது, பிரார்த்தனை பண்ணுறது, அந்த கிரகணத்தின் போது மந்திரங்கள் ஜெபிக்கிறதுலாம் நமக்கு அதி சக்தி அதிகரித்து கொடுக்கும். சாதாரண நிலையில் நம்ம வந்து ஒரு மந்திரம் ஜெபிக்கிறோன்னா இந்த கிரகணத்தின் போது நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களுக்கு பலன் அதிகம் அப்படிங்கிறது முன்னோர்களோட வாக்கு. அதனால் அந்த நேரத்தில் நம்ம மந்திரங்கள் சொல்லலாம். வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து வீட்டு ஜன்னல்லாம் வந்து சாத்தி வச்சுக்கலாம் கிரகணத்தின் போது. இப்போ ஆஃபீஸ் போகிறீங்கனாக்கா நீங்கள் கிரகணத்திற்கு முன்னாடியே நீங்கள் போயிடுவீங்க. திரும்ப வரும்பொழுதும் எச்சரிக்கையாக நீங்கள் வர்றது நல்லது. வீட்டில் இருக்கிறவங்க தேவையில்லாத பயணத்தை, தேவையற்ற பயணத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. கிரகணத்தின் போது அவசியம் ஏற்பட்டால் வெளியில் போங்க, இல்லைன்னா தவிர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவானது ரொம்பவே வந்து அசைவத்தை தவிர்த்திடணும். உணவுகள் நீங்கள் கிரகணத்திற்கு முன்னாடியே சாப்பிட்ருங்க. கிரகணத்தின் அப்போ வந்து லைட் வெயிட்டாக நீங்கள் சாப்பிட்டுக்கிறது நல்லது. நிச்சயமாக அசைவம், மதுபானங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும். அதுவும் வந்து ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கணும். அரிசி, பால், தயிர், தண்ணீர், காய்கறி இந்த மாதிரி என்ன பொருள் இருந்தாலும் அதில் தர்ப்ப கிடைச்சிது அப்படின்னா தர்ப்பப்பில் போட்டுக்கோங்க. இல்லைன்னா துளசி இலைகளை உணவில் போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரகணத்துக்கு அப்புறமா கிரகணம் முடிஞ்சதும் நீங்கள் வந்து குளிக்கணும். அந்த நீங்கள் போட்டிருக்கக்கூடிய துணிமணிகளை நனைச்சி வச்சுட்டு நீங்கள் அப்புறம் கூட நீங்கள் துவைச்சிக்கலாம்.
நனைச்சி வச்சுட்டு நீங்கள் குளிக்கணும். நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வேப்பிலை கலந்து நீங்கள் குளிப்பது ரொம்ப நல்லது. வீட்டையுமே அந்த மஞ்சள் தண்ணி வச்சு நல்லா தெளித்து விட்டுட்டு சுத்தம் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு கூட நீங்கள் போய் உங்கள் வீட்டில் உள்ளவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா கிரகண நேரத்தில் பெரியவங்க, குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது. அவங்கெல்லாம் வந்து உணவு சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பழங்கள், காய்கறிகள், நட்ஸு, பால், தானியங்கள் இதெல்லாம் வந்து சாப்பிடலாம். ஹெவியாக சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள் கூர்மையான ஆயுதங்களை எடுக்கவே கூடாது. அரிவாளில் போய் அருவாமனையில் போயிட்டு காய்கறி கட் பண்ணுறது, இல்லை அருவாளில் எடுத்து ஏதாவது செய்கிறது, இந்த மாதிரி கூர்மையான பொருட்கள், கத்தி, துணி தைப்பது, இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே வச்சுக்காதீங்க. கூடுமான வரைக்கும் ரொம்ப அமைதியாக அமைதியான முறையில் உங்களுக்கு பிடித்த தெய்வங்களின் பெயர்களே சொல்லிக்கிட்டு அமைதியாக இருங்க. அதுதான் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் நல்லது. அவசியம் ஏற்பட்டால் மட்டுமே நீங்கள் வந்து வெளியில் போங்க. ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போகணுன்னா அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் போகலாம். இல்லைன்னா மொதல் நாளே நீங்கள் செக்கப் பண்ணிட்டு வந்துடுங்க. மருந்து மாத்திரைகள்லாம் மொதல் நாளே நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கிரகணத்தின் போது தேவையற்ற அலைச்சல்கள் வேண்டாம். கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது உங்கள் குழந்தைக்கு ரொம்பவே நல்லது. அதே போல் கிரகண நேரத்தில் நீங்கள் தூங்க வேண்டாம். கர் கர்ப்பிணி பெண்கள் தூங்காமல் இருக்கிறது நல்லது. தூங்குவதனால உடல் சோர்வு அதிகரிக்கும். அதனால் இந்த கிரகணத்தின் அந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் தூங்காமல் உங்களுக்கு பிடித்த இறைநாமங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லை ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க, இல்லை ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்கள். அதுதான் உங்கள் குழந்தைக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. சூரிய பகவானோட இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுறேங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதை நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா அதை பார்த்தாவது சொல்லுங்கள். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயா. இதை வந்து நீங்கள் அந்த கிரகணத்தின் போது நீங்கள் சொல்லுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. சூரிய பகவானோட இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறதுனால நமக்கு எந்த ஒரு தாக்கமும் வராது. அதாவது அந்த அந்த நாளில் வந்து சனி பயிற்சியும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நாளில் அமாவாசை திதியும் இருக்குது. நமக்கு எந்த கெடுதலும் வராமல் இருக்கிறதுக்கு முன்னோர் வழிபாடு இந்த மாதிரி சொல்ல வேண்டிய ஸ்லோகம்லாம் சொல்கிறது நமக்கு வாழ்க்கையில் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் நமக்கு தவிர் தடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் இரண்டு இருபதுலேருந்து மாலை ஆறு பதிமூணு வரைக்குமே இந்த கிரகணம் இருக்குது. நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. இந்த கிரகணங்கிறது வந்து சில ராசிகளுக்கு பரிகாரம் செய்ய வேண்டிய ராசியாக சொல்லப்பட்டிருக்குங்க. இதை அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இருந்தாலும் இதை நான் சொல்லிடுறேன். மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம் இவங்க எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து கிரகணத்தின் போது எந்த ஒரு புது வேலையிலையும் புது செயலையும் ஈடுபட வேண்டாம். முடிந்த அளவுக்கு பொறுமையை நம்ம கடைப்பிடிக்கணும், அதுதான் நல்லது. அனைத்து ராசியினருமே பொறுமையாக இருங்க. எந்த ஒரு அந்த நேரத்தில் நம்ம மனசு வந்து தடுமாற்றம் அடையலாம், இல்லை கோபம் வரும், அந்த மாதிரி இது எல்லாத்தையுமே தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை வர வைக்கிறது நம்ம நாக்கு. நம்ம நாக்கை நம்ம சரியானபடி நம்ம வாயை வாயை வந்து அமைதியாக நம்ம மௌன விரதம் இருக்கிறதே ரொம்ப பெஸ்ட்டு. அதனால் பார்த்துக்கோங்க. கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரம், ஆதித்ய குரு உதயம், சிவனுடைய ஸ்தோத்திரம், சிவபுராணம், ருத்ரம், இதெல்லாமே வந்து நம்ம சொல்லலாம். இல்லைன்னா ஓம் நம சிவாய இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப நல்லது. சூரிய கிரகணம் முடிஞ்சது கண்டிப்பாக கல்லுப்பு மஞ்சள் தண்ணியில் நீங்கள் குளிச்சிருங்க. கிரகணத்தின் போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். கர்ப்பிணி பெண்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருங்க. துளசி இலைகளை கையில் வச்சுக்கோங்க. தர்பை புல் கிடச்சிது அப்படின்னா கையில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா துளசி இலைகளை கையில் வச்சுக்கோங்க. ஒரு பாட்டிலில் தண்ணியில் துளசி இலை போட்டு அந்த தண்ணியை குடிச்சிக்கோங்க. அதுவே போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த நாளில் சனி பெயர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஆனால் வந்து இன்னும் தெளிவான படி சனி பெயர்ச்சி வந்து சில பேர் தெரியாது, சனி பெயர்ச்சி கிடையாதுங்கிறாங்க, சில பேர் இருக்குங்கிறாங்க. ஆனால் இப்போயே சொல்லிட முடியாது. கிரக நிலைகள் ப மாறுதலை பொறுத்து கூட அது வந்து கணிக்கப்படும். அதனால் நீங்கள் எதற்குமே வந்து நமக்கு பயம் வேண்டாம். அன்றைய நாள் அமாவாசைங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அமாவாசை நாளில் எப்பொழுதுமே எப்பொழுதுமே சாதா அமாவாசையில் கூட மிகப்பெரிய கடினமான வேலைகளை செய்யக்கூடாது அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் நமக்கு வந்து ஏதோ ஒரு ரொம்ப கடினமாக ஒரு வேலை செய்கிறோம், அது நம்ம ஏதோ கை நமக்கு தேவையில்லாத ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதுக்காக சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் இது கிரகணங்கிறதுனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்கிறது நல்லது. அமாவாசை திதி எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஏழு இருபத்தஞ்சுக்கு தொடங்கி இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று மாலை ஐந்து பன்னெண்டு வரைக்குமே இந்த அமாவாசை திதி இருக்குது. இந்த அமாவாசை திதி அமாவாசை திதி வந்து உங்களுக்கு மொத நாளே, அதாவது வெள்ளிக்கிழமை இரவே ஆரம்பிச்சிறதுனால நீங்கள் காலையில், இப்போ கிரகணம் இரண்டு மணிக்கு தான் ஆரம்பிக்குது, ஆனால் நீங்கள் காலையில் ஒரு பத்து மணி வாக்கில் நீங்கள் வந்துட்டு திதி தர்ப்பணம் கோ எப்பொழுதும் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்க முன்னோர்களுக்குன்னா நீங்கள் கொடுத்துடலாம். இல்லைனாக்கா படையல் போட்டு முன்னோர்களுக்கு படையல் இட்டுருங்க. அதில் வந்து உங்களுக்கு காலையில் ராகு காலம் பார்த்தீங்கன்னா ஒம்பது டு பத்தரை வருது, யமகண்டம் ஒன்றரை டு மூணு. அப்போது நீங்கள் பத்தரைக்கு மேலே, பத்தரைலேருந்து ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் சமைச்சு ஒரு ஒரு மணிக்குள்ளார படையல் போட்டு முன்னோர் படையல் போட்டுருங்க. போட்டுட்டு காக்கைக்கு சாப்பாடு வச்சுட்டு நீங்களுமே சாப்பிட்றலாம். ரெண்டு மணிக்கு கிரகம் ஆரம்பிக்குதுங்கிறதுனால அதுக்கு முன்னாடியே உங்களோட வேலைகளை நீங்கள் முடிச்சிருங்க. பசுமாட்டிற்கு கண்டிப்பாக அமாவாசை நாளில் பசுமாட்டிற்கு சாப்பாடு வைக்க மறக்காதீங்க. காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணும். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. இல்லை உங்களால் முடிந்த அளவுக்கு என்ன உங்களுக்கு நீங்கள் குடிப்பீங்க, ஒரு வாழைப்பழமாவது பசுமாட்டிற்கு கொடுங்க. அந்த நாளில் உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க, முன்னோர்களையும் வேண்டிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்று சந்திராஷ்டமம் வந்து மகத்துக்கும் மகராசிக்கும் பூரத்துக்கும் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் மகம் பூரம் இவங்க எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சந்திராஷ்டம நாளில் ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இவ்வளோ வந்து நிறைய, அதாவது அனைத்துமே வந்து அந்த நாளில் உங்களுக்கு ஒன்று கூடுது சனிக்கிழமையில். சனீஸ்வரருக்கு அந்த கிரகணம் முடிஞ்சதும் சனீஸ்வரர் உங்கள் பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலில் சனீஸ்வரர் இருப்பாங்க இல்லையா, நவகிரகத்தில், அங்கே போயிட்டு கூட நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி வரலாம். மனசார சனீஸ்வரரையும் வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். கிரகணத்தின் போது எச்சரிக்கையாக இருப்பது நமக்கு நல்லது. நாங்கள் பயமுத்துறதுக்காக இதை சொல்லலை, எச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக தான் வந்து கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எச்சரிக்கையாக இருப்போம். எல்லா விஷயத்தையும் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.